அடுத்த ஹசருல்லா அல்லா இது ரொம்ப முக்கியமானது பாத்ரூம் யூரின் போகிறோம் சில வீடுகளெல்லாம் பாத்ரூம் உள்ளே போகிறது இல்லை வெளியில் யூரின் மட்டும் போய்கிடுவாங்க வெளியில் யூரின் போகிறது யூரின் ஒரு பக்கம் போயிட்டோம்னா அந்த இடத்தில் பைப் இருக்கும் அந்த பைப்பில் ஒதுவு செய்வது கூடாது யூரின் போயிட்டோம் யூரின் போய் கழுகின இடத்தில் நின்று கையை கழுகுவது காலை கழுகிறது உடலை கழுகிறது குளிக்கிறது வறுமை ஏற்படும் தரித்திரம் ஏற்படும் ஏன்னா நம்ம எந்த இடத்துல யூரின் பாஸ் பண்ணுறோமோ அந்த இடத்திற்கும் நம்ம குளிக்கிற இடத்துக்கும் தூரம் இருக்க கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு ஒரு மூலமாக தூரமாக எந்த இடத்துல நம்ம குளிக்கிறோம் அங்கனே யூரின் போறது அங்கனையே கழுகிறது அங்கனே உதவு செய்கிறது அங்கனே கையை கழுகிறது காலை கழுகிறது அதனால் தரித்திரம் வறுமை நம்முடைய பெருமக்கள் எழுதுவார்கள் கசுல்லா பி மௌதியல் இஸ்திஞ்சா இஸ்திஞ்ஜா செய்த இடத்திலேயே என்ன செய்யக்கூடாது கையை கழுகுறது கால கழுகுறது கூடாது அப்போ நமக்கு பைப்புங்கிறது தனியா வைக்கணும் அங்கன தள்ளி